கௌரவப்படுவார் தோடு கேட்டு வரப்படுகிறார் அவர் நினைக்கிறது அவருடைய நினைக்கிறது சிறப்புபடுத்துவதற்காக வருகிறார் கூடங்கள் பாக்கண்ணன் அவர்கள் இதோ ਬਾਦ <mazın> Thank you.

பயங்கரமாக துடிக்குனார்லமந்து பல்லீர கேளார் நீண்ட வருடங்களாக ஓட்டிலே பனிசு தோறின் சுத்தம் பரிசே பெறுதின் மார்க்கினோடு ஒருமையாருக்கு பெருமை செய்யinama ஆடும்டி வீரர்களுக்கு பேரம் சேற்றinama இந்த

അൻപ കടമയാണ് കൊട്ടികളിലെ ஒன்ற <funziona> <tama> வர் என்றார் காலை காட பட்டி

मुाम <muchas> அனை அவர்களை விழா ஒரு சாதாரணமாக